நண்பர்களே, எல்லோருக்கும் என் அன்பான வணக்கம். இது Tamil Story Box. இன்றும் ஒரு சுவாரஸ்யமான, சற்று மர்மமான, மிகவும் சிந்திக்க வைக்கும் கதையுடன் உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். எல்லோரும் தயாரா? சரி, கண்களை மூடிக்கொள்ளுங்கள். என் குரல் வழியாக ஒரு புதிய உலகத்துக்கு உங்களை அழைத்துச் செல்கிறேன். ராஜா விக்ரமாதித்தன் சோர்வடையவில்லை. நான் சொன்ன கடமையை நிறைவேற்றியே ஆகணும் என்ற உறுதியோடு இருண்ட சுடுகாட்டுக்குள் மீண்டும் நடந்தார். காற்று சத்தம், அமைதி. அந்த பழைய புளிய மரம், அதே மரம், அதே கிளை, அதே போல் ஒரு பிணம் தொங்கிக் கொண்டிருந்தது. ராஜா யோசிக்கவே இல்லை. மரத்தில் ஏறினார். பிணத்தை பிடித்தார். உடனே அது உயிர் பெற்றது. கண்கள் மின்னின, சிரிப்பு ஒலித்தது. அது வேதாளம். வேதாளம் சாலம் சிரித்தபடி சொன்னது போல ஒரு விசித்திரமான ஒளி பரவியது. மன்னா, நீ இன்னும் களைப்படையலையா? அதே நிபந்தனைதான். நான் கதை சொல்வேன், நீ பேசக்கூடாது. ஆனா பதில் தெரிஞ்சும் சொல்லாம இருந்தா உன் தலை வெடிச்சிடும். ராஜா அமைதியாக தலையசைத்தார். வேதாளம் சிரித்தது. சரி மன்னா, கேள் இன்றைய கதை. ஒரு காலத்தில் விஷ்ணு சுவாமி என்ற பெரும் செல்வந்த பிராமணர் இருந்தார். அவர் ஒரு பெரிய யாகம் நடத்தி கொண்டிருந்தார். யாகம் நிறைவேற வேண்டும் என்றால் ஒரு ஆமை தேவைப்பட்டது. அவருக்கு மூன்று மகன்கள். மூவரும் புத்திசாலிகள். ஆனால் மூவருக்கும் ஒரு ஒரு விசித்திரமான குணம். முதல்வன் உணவில் மிக மிக தேர்வானவன். சின்ன குறை இருந்தாலும் சாப்பிட மாட்டான். இரண்டாவது வாசனை, அழகு இதிலெல்லாம் அதிக கவனம். மூன்றாவது படுக்கை விஷயத்தில் ஒரு துளி கூட சமரசமில்லை. ஒரு நாள் தந்தை மூவரையும் அழைத்தார். காட்டுக்குப் போய் ஒரு ஆமை கொண்டு வாருங்கள் என்றார். மூவரும் சென்றார்கள். ஆமையை கண்டுபிடித்தார்கள். ஆனால் நான் தொடமாட்டேன் முதல்வன். இதுக்கு வாசனை இருக்குமே இரண்டாவது. தூக்கினா உடம்பு வலிக்குமே மூன்றாவது. மூவரும் ஒருவரை ஒருவர் பார்த்தார்கள். இப்படி சண்டை போடுறதுக்கு பதிலா அரசரிடமே தீர்ப்பு கேட்போம் என்று முடிவு செய்தார்கள். அரசன் எல்லாவற்றையும் கேட்டார். பிறகு சிரித்தார். உங்க நுண்ணுணர்வை நான் சோதிச்சு பார்க்கிறேன் என்றார். முதல்வனுக்கு அருமையான விருந்து. ஆனால் அவன் தட்டை பார்த்ததும், அரசே, இந்த உணவில் ஏதோ சரியில்லை என்றான். விசாரணை நடந்தது. உண்மை என்ன தெரியுமா? அந்த நெல் வயல் ஒரு சுடுகாட்டுக்கு அருகில் இருந்தது. அரசன் ஆச்சரியப்பட்டார். இரண்டாவது மகனிடம் ஒரு அழகான இளம் பெண் அனுப்பப்பட்டாள். சில நிமிடங்களில், மன்னிக்கவும், ஒரு வித்தியாசமான வாசனை என்றான். விசாரித்ததில் தெரிந்தது, அவள் ஆட்டுப்பால் குடித்து வளர்ந்தவள். அரசன் மீண்டும் வியந்தார்.
மூன்றாவது மகனுக்காக ஏழு மெத்தைகள் போடப்பட்ட படுக்கை. இரவு நள்ளிரவு. ஐயோ என்ற சத்தம். அவன் தோளில் ஒரு சிவப்பு அடை. படுக்கையை திறந்தார்கள். ஏழு மெத்தைகளின் கீழே ஒரு சின்ன முடி. அரசன் எழுந்து நின்றார். மூவரும் அதிசயம் என்று சொல்லி மூவரையும் அரண்மனையில் வேலைக்கு அமர்த்தினார். ஆனால் யாகம் நிறைவடையவில்லை. வேதாளம் சிரித்தது. மன்னா, மூவரில் யார் உண்மையிலேயே அதிக நுண்ணுணர்வு கொண்டவர்? ராஜா விக்ரமாதித்தன் சற்று நேரம் சிந்தித்தார். பிறகு சொன்னார், மூன்றாவது மகன். அவனுடைய உணர்வுக்கு தெளிவான சான்று இருந்தது. மற்ற இருவருக்கும் தகவல் வேறு வழியில் கிடைத்திருக்கலாம். அந்த பதில் கேட்டவுடன் வேதாளம் உரக்க சிரித்து, சரி மன்னா என்று சொல்லி மீண்டும் மரத்துக்கு பறந்தது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Tamil story box. அடுத்த அத்தியாயத்தில் வேதாளம் இன்னொரு புதிருடன் திரும்ப போகுது. அதுவரை சிந்தியுங்கள், புன்னகையுடன் இருங்கள். நன்றி, வணக்கம்.